அப்புறம்
வீடியோ குளிப்பான்னு தெரியல.
ம் அம்மாவோட சப்ஸ்கிரைபருக்கெல்லாம் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சொல்லு.
எனக்கு வராது சப்ஸ்கிரைப்.
நீ தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மட்டும்.
சரி, எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்து இப்படி இப்படி
ம் ம்
நடுவில் இருக்கிறதுல மாறி
ஏய் சூப்பரா.
இதுவே சேர்க்கட்டா?
ம் ம்
இப்படி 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 இப்படி.
ஏய்
அதுவே கீழே பண்ணணும்னா இப்படி நான் மேலே பண்ணல, அதே மாதிரி பண்ண வந்துடும்.
ம் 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 சூப்பரா.
ஆனால் இங்கே மட்டும் சேராது.
கியூப் இந்த மாதிரி யாரும் சேர்க்கறதுக்கு சொல்லிக் கொடுக்கவே இல்லையடா, நீ தான்டா சொல்லிக் கொடுக்குற.
இல்லை, தப்பாக பண்ணிட்டேன்.
அச்சிச்சோ, என்னாச்சு?
ஆனால் இந்த மாதிரி சேர்க்கறது மட்டும் கொஞ்சம் இதுவாக இருக்கும். இதோ இந்த மாதிரி கலரில் வச்சு தான் இந்த மாதிரி பண்ணணும்.
அப்படியா?
ஆமாம்.
சரி, என்ன குளிச்சுட்டு வந்துட்டியா?
ஆனாலும் கண்ணு மங்களாவே இருக்குது.
சரியாயிடும் போக போக. சரி, welcome to Anitha life அப்படின்னு சொல்லி சேனலுக்கு இன்ட்ரோ கொடுக்கணும்ல, நீங்கள் தான் கொடுக்க போகிறீங்க. ஹாய்.
இப்போ சொல் இப்போ சொல்லணுமா?
ம்
Hi, welcome to Anitha life.
ஏன் அப்படி சிரிச்சிங்கன்னே ஒழுங்கா சொல்லேவா?
உன்னை பார்த்து சிரிப்பு தான் வருது. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Anitha life. இன்னைக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் தலை குள் எண்ணெய் வச்சு தலை குளிச்சுட்டு இப்போ நான் உட்காந்துக்கிறேன். த க அம்மா வந்து என் தம்பியை குளிக்க வச்சுன்னு இருக்காங்க. இப்போ வந்து என்ன அது எண்ணெய் வச்சதுனால கண்ணு மங்களாக தெரியுது. எனக்கு ஒன்றுமே புரியவே இல்லை பேசுறதுக்கு.
ம்
சரி, இப்போ எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு ஒரு வேலை முடிச்சிருக்கோம். இப்போ தலை குளிச்சு சாமான்லாம் அம்மா கழுவி வடிச்சிச்சு, அவ்வளோதான். இதுக்கப்புறமா படைக்கிற வேலையை தான் படைக்கிற வேலை படைக்கிற வேலை படைக்கிற வேலை தான்.
ம்.
Hi friends, welcome to Anitha life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் வந்து ஃபோன் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், அனிதா லைஃப்பில் என்னை தவிர எல்லாருமே வந்து இன்ட்ரோ கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி வந்து நியூ இயர் ஸ்பெஷலாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமிக்கு படைக்கிறதுக்காக எதையுமே வந்து உப்புலாம் டேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து செஞ்சுருக்கிறேன். என்னென்னு பார்க்கலாமா? இப்போ நான் படைக்கிற டைம் பார்த்திங்கன்னா மதியம் ஆகிடுச்சு. அதனால தான் சாதம் வச்சுருக்கேன். சாதம், மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு சாம்பார், காரசாரமாக உருளைக்கிழங்கு வறுவல், அப்புறம் வாழைத்தண்டு கூட்டு, அப்புறம் பாயாசம், வடை. இதுதான் இன்றைக்கி எங்களோட ஸ்பெஷல். இலை கழுவியாச்சு தானே? ம் இலையும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே ரெடியா? சாப்பிட்லாமா? வாங்கள்.
கீழே கிட்டா.
ம் ஆமாம், எல்லாருமே இன்ட்ரோ கொடுத்துருக்குறீங்களே, என்னதான் கதை இது? ஆ, welcome to Anitha life, Anitha லைஃப்னு.
நீ கொடுக்க மாட்டேங்கிற, நீ கொடுக்க மாட்டேங்கிற, சரி நாங்கள் கொடுத்தோம்.
ஓ, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் கிச்சனில், அதனால என்னால் கொடுக்க முடியல.
அது தப்பா?
அம்மா சாம்பாரா?
ஆமாப்பா ஆமாப்பா.
இதா குழம்பு இது.
ம்
வாசனை நல்லா இருக்கு, டக்குன்னு சாப்பிடணும் வேற.
ஓகே, சாப்பிடலாம். இலை கூட ரெடி.
அம்மா இங்கிருந்து பார்த்தா அப்படியே ஆவியே வரல தானே? ஆனால் உள்ள பபுள் எடுத்துன்னு போயிட்டு ஆவியே வரல.
ம் நீ வந்து சயின்ஸ் ஜீனியஸ்ன்னு இங்கே காட்டாத சாம்பாரில்.
அப்பா அங்கே பாருமா. அம்மா இதோ ஆவியே வரலையா?
ம்
இப்போ எப்படி வந்துச்சு இல்லை?
சரி விட்டுருவா. பூஜை ரூம்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து படைக்க போகிறோம். லைட் போடுங்க. சூப்பர்.
ம். டேய் டேய் ஊற்றிட்டு போச்சு.
நிறைய பேர் பூஜை ரூமு டூர் கேட்குறீங்க. எங்கள் பூஜை ரூம் வந்து டூர் போடுற மாதிரி இல்லை, இதான் ஒரே ஒரு செல்ஃப் மட்டும்தான் இருக்குது.
அவ்வளோ பெரிய அவ்வளோ பெரிய பெரிய பூஜை ரூம்லாம் கிடையாது, குட்டி.
ஆமாம், இந்த ஒரு செல்ஃப் தான் எங்களோட பூஜை ரூம்.
என்னடா மோந்து பார்க்குறீங்க? என்ன இது?
அப்பா இந்த பூ ஏதோ ஒரு வாசனை வருது.
செம்ம வாசனையாக இருக்கும் இந்த ரோஸு.
ஐயோ, சாமி பூ மோந்து
ரோஸ் பூவா?
சாமிக்கு பூ மூந்துட்டியோ?
பார்க்கக்கூடாதா?
அச்சோ உனக்கு வந்து பாரேன்.
கண்ணு குத்திடுவான் சாமி.
அந்த சைடில் இருக்கிற பல்லுலாம் கொட்ட போகுது இப்போ.
டேய் ஏன்பா பயமுத்துறீங்க? சரி பயமுத்துறீங்க.
வடையை கடிச்சு சாப்பிட முடியாது. சரி வாங்க, எந்த தப்பு பண்ணாலும் மன்னிச்சிடுங்க அப்படின்னு எல்லாரும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
ம்.
யார்
இந்த வருஷமாவது நல்ல பசங்களாக இருக்கணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க.
யாருக்கிட்ட?
அதான் ஸ்கூலே முடிஞ்சிச்சு, எதுக்கு படிக்கணும்?
அடப்பாவி, அடுத்த வருஷத்துக்கு என்ன பண்ணுவேன்?
அடுத்த வருஷத்துக்கு அடுத்த
இன்னும் ஒரு முப்பது நாள் தான் தம்பி, அப்புறம் ஸ்கூலுக்கு போகணும்.
முப்பதே நாளா?
முப்பது நாளா?
ஆமாம்,
ஆமாம்.
மூணு இலை தான் போடணும்.
இதுல ஒரு இலையில
இதை நைட்டு டிஃபன் பார்த்துக்கோங்க.
ம்
அப்போ யாருக்கு இல்லையா?
ம்.
யாருக்கு
உனக்கு தான் இல்லை.
ஆஹா, எனக்கு பிடிச்ச சாம்பார் நான் விடாம இருக்க மாட்டேன்.
ம்.
அம்மா நீ வேற வருமா?
வேதமே இல்லை. கால் வலிக்குது.
ஒரு வழியாக நம்ம ஜெயிச்சிட்டோன்ற மாதிரி ஒரு ரிங் லைட் நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணிட்டாங்க, ஃபேஸ் பிரைட்டாக இருக்குதே அப்படின்னு. இதுதான் எல்லாரும் வச்சுருக்கிறாங்கல்ல, நிறைய பேர் ரெண்டு மூணுலாம் வச்சுருக்கிறாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப நாளாக டவுட்டாக இருந்தது, அந்த கண்ணில் அவங்களுக்கு மட்டும் வெள்ளையாக ரவுண்டாக தெரியும், ஒரு வேளை கான்டாக்ட் லென்ஸ் போட்டிருப்பாங்க போல் அப்படின்னா.
என் கண்ணில் தெரியுது.
ஆ இப்போ தெரியுது, இப்போ தெரியுது.
இதுக்கு காரணம் அம்புட்டு பயலும் ரிங் லைட் வச்சுருக்கிறாங்க.
வேர்க்கு. ஆமாம்.
எங்களுக்கு அது தெரியாமல் நாங்கள் போய் ஃபங்க்ஷனில் வைக்கிற ஃபோக்கஸ் லைட்டை வாங்கி ஒரு பட்டர் ஷீட்டு போட்டு பேக் பண்ணி இவர் இதுதான் லைட்டு பிரைட்னஸ்ன்னு என்னை ஏமாற்றி ஒரு வருஷத்துக்கு மேலே வீடியோ எடுத்திருந்தார்.
அம்மா
மக்களே, இதெல்லாம் நீங்களே பாருங்கள்.
அம்மா இதுதான்
ஆ
தேங்காய் உடைக்கலாமா?
ஷார்ட்ஸ்ல எல்லாம் பாட்டு காட்டுவாங்க. கண்ணுல ரவுண்டா
ஆமாம்
தேங்காய் உடைக்கலாம், தேங்காய் உடைக்கலாம், தேங்காய்
வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம்,
உடைக்கலாமா?
ஆ
ம்
உடைக்கலாம். நல்லா பெரிய தேங்காவாக இருக்கு.
ம்
எல்லாருக்கும் கோல்டு விட்டு போயிடணும்னு இன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி தலை முழுவியாச்சு.
ம்
பார், நான் இந்த பக்கம் வந்தால் தான் உடையணும்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம ரேம்போ குளிச்சிச்சு, நம்ம வண்டி குளிச்சிச்சு, எல்லாருமே குளிச்சிட்டாங்க.
ம் ம்
வீடு உள்ள தானே நம்மளுக்கு உள்ள நம்ம கிளீன்
சரி வாங்க போகலாம், படைக்கலாம், சாப்பிட்லாம், பசி எடுக்குது.
படிக்கலாம் சாப்பிடலாம். ஐயோ
ஐயையோ வேற அம்மா வேற.
ம்
சூப்பராக உடஞ்சிருக்கு தேங்காய்.
ம்
பூ வந்தால் சூப்பராக இருக்கும், பூ இல்லை.
ஓ, வாங்கி வச்சுக்கலாம் வரும்போது. இந்தா மகர்த்தி.
என்னப்பா சொல்ல போகிறீங்க, வெளியே போகிறீங்க, ஒரே உள்ள வெளியே இருக்குது.
என்ன சூரியன் உச்சிக்கு போயிட்டார்.
என்ன தெரிகிறது?
சூரிய பகவான்.
நடுவில் இருக்கிறாரு. நல்லா ஆட்டு.
வர மாட்டேங்குது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
அரோகரா அரோகரா.
இவர் தான் தமிழ் கடவுள். யாரு?
தமிழ் கடை
தமிழ் கடவுள்.
அதனாலதான் ஓம்
தமிழ் கடவுள் வந்து போதும், ஒன்று போதும்.
ஒன்று போதுமா? ஓகே.
எனக்கு பசிக்குது போல இருக்குதா போதும்.
அதை வச்சா இன்னும் பத்து நிமிஷம் ஆகும்.
ரெண்டு வச்சா லேட்.
வேணாம்.
வேலை கொடு வேலை கொடுன்றாரு.
நிஜமாவா?
நீ என்ன பாக்கெட்டுள்ள கை விட்டுருங்கிற?
பாக்கெட்டுக்குள்ள ஒரு கல்லு போட்டேன்.
சரி உழுந்து கும்பிடு கார்த்தி.
சரி,
என்னடா ஃப்ரிட்ஜாண்டியே விழுற, நினைக்கிற இடத்துலலாம் விழுந்துடுறான்.
டேய் டேய் டேய். இங்க இருந்து அங்கே போய் விழுந்துக்க மாட்டான். ஆ, ஏந்திரு. ம் ம்
காலை எப்படி வளைக்கிறான் பாரு. கற்பூரமும் நின்றுடுத்து. சாப்பிடலாம்.
ம்
இப்போ சால்ட்டு வந்து எல்லாரும் பார்த்து தான் சாப்பிட்ணும். ஓகே.
ம்
ம் மகள் சால்ட்டு
அப்பாக்கு மட்டும் நீயே ஊத்தி நீயே சாப்பிடுற.
ஏய், இலையில இருந்ததுடா. ம்
அங்கே சாம்பாரே இல்லை.
சாம்பார் சாம்பார்னு கேட்டுட்டே இருக்கிறேன்.
நான் வந்து சாம்பார் கடையில் போய் வேலை செய்யணும். என்ன பண்ணி போட்டீங்க? அரைச்சிட்டு போட்டுட்டீங்களா என்ன?
ஆ அரைச்சிட்டு
அரிசி அரைச்சி போட்டீங்களா என்ன?
அரைச்சி அரைச்சி போடலடா. அது என்னாச்சுன்னா மாங்காய் நல்லா வெந்துச்சுன்னா சாம்பாரோட போய் குழஞ்சிரும்.
ம் ம்
அப்படிதான் குழஞ்சிருக்கு.
நார்மலாக மாங்காய் எப்படி இருக்கும்? குழ குழன்னு இருக்குமா?
ம்
ஆமாம்,
அது அப்படியே போயிடுச்சு, ஊருக்கு போயிடுச்சு.
அப்படியே போயிடுச்சு, அப்படியே போயிடுச்சு.
எனக்கு ம் ஏதாச்சும் புதுசாக பார்த்தேன்னா வாயில
சாம்பார்
எச்சு ஊறுது தெரியும் எனக்கு.
ஆ ஏன்
எல்லாருக்குமே அப்படிதான்.
இந்த பேர் மாங்காய் வருது. மாங்காவா கத்திரிக்காய்?
கத்திரிக்காய்.
கத்திரிக்காய்.
ம்.
பச்சை மிளகா கூட வெட்டிடும்.
ஏன்டா
நல்லா காலிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் காய விட்டுட்டு மதியம் சாப்பாடு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக வாய் தான் இருக்கும்.
போய் மதியமா?
ம்
ஆமாம், ஒரு மணி.
என்ன நினச்ச?
நீ என்ன எட்டு மணி நினச்சினுக்கிறியா?
காலையில நினச்சின்னு.
ம், காலையில் டிவி பார்க்க உட்காந்தவன் இப்போ வரையும் டிவியே பார்த்துருந்தா டைம் போனது தெரில உனக்கு.
பரவாயில்லப்பா, நான் பசி தாங்கிட்டான்.
ம்.
இன்னும் கொஞ்சம் சாதம் இருக்குது, அதை சாப்பிட்டுட்டு இந்த வடையை சாப்பிடு.
இதுவும் அதுவும் தீபாவளி அன்னைக்கு அப்படியே நான்வெஜ்லாம் வச்சுக்கின்னு.
ம்
சமைச்சு சாப்பிடுவியா?
முருகா, இன்னைக்கு அதை பற்றி பேசக்கூடாது.
பேசக்கூடாது.
நான் போயிட்டு கை கழுவிடுறேன்.
ஓகே, ஒவ்வொரு டிக்கெட்டாக வந்து அவுட் ஆகுறாங்க.
ம். ம்.
எல்லாரும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டோம். இன்றைக்கி தமிழ் புத்தாண்டுக்கு உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட விளாக் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா அனிதா லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் பார்க்கலாம். பாய்.
பாய் பாய் சொல்லு.
பாய்.
எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க.